ஆ இங்கே பாருங்க தேனு. இது எங்கே பிடிச்சோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கத்தியை வச்சு தாங்க அழைச்சோம். ஒன்றும் பண்ணாது, அது கடிக்காது. அது பூச்சி குஞ்சு குஞ்சுங்க குஞ்சுங்க கடிக்காது. அது கெட்டியாக பிடிச்சிக்க நல்லா. ஆ
ஏய் இங்க பாரு.
ம் இந்த பூவில் ஆ இங்கே பார், அங்கே ஒட்டுது பார், கை உள்ளே வச்சு பார்,
என்ன பிடிக்க வச்சுட்டாங்களே. பாரு, இதுதான் தேன்.
ஒட்டுதா? அது கை எடுத்து பார், ஒட்டுதா? கையில் தூள் தூளாக ஒட்டுதா பாரு. அது தூள் தூளாக தூள் தூளாக இருக்குதா? அதுதான் அந்த மகரந்த. அதில் ஒட்டிங்கிற அதில் ஒட்டிங்கிற பூ ம அங்கே ஒட்டிங்கிறது பார்த்தியா கெட்டியா அது.
இதுல இதுல இருந்து தான்
ஆ
இதுல இருந்து தான் தேன் வருது. ஆமா தானேப்பா?
அது அதுக்கு உள்ளே தேனுக்கும் சின்ன சின்னசாக துளி துளியாக்கும், வாழை தோ வாழை இதில் இருக்கும். இதுதான் அது.
இதுல இருந்து தான் தேன் வருது.
ஓகேவா? இதெல்லாம் பிடிச்சிருந்தா ஆ ஏய்
அக்கா பால் பால் வாங்கி புடி புடி. ஏய் புடிப்பா. எது இது ஃபுல்லா பேவா? ஏய்
இந்த
நான் சாப்பிட்டோம்.
ம்
எனக்கு அரி இது ஹரிஷ்க்கு ஒரு பீஸ் கொடுத்துடலாம். ஏ போடா.
அவன் தின்றான்டா. சோறு தின்னும் போது அவனை பீஸ் கொடுக்கலாம். தின்னும் போது எப்படி தின்ன முடியுது?
தின்னும்போது எப்படா தேன் தின்னுவான்?
ம்
சோறு போதுன்னு வர கீரை குழம்பு சாப்பிட்டு வரீங்க, தேன் ஃபுல்லாக ஊடு பூரா உலக எருமை நக்காதீங்க. ஏய் ஏய் எச்ச எச்சக்கை வைப்பேன், இருமல் போட்டு வந்துடும், தொண்டை கரகரன்னு பிடிச்சிக்கும்.
பெரியப்பா பெரியப்பா பி ஐ எனக்கு தாங்க, எனக்கு பிடிச்ச கலரு, எனக்கு பிடிச்ச.
இந்தா ஆ
போடுங்க போடுங்க, நான் எவ்வளோ நேரம் சாப்பிடுவேன் போடுங்க.
நக்காதரா அதிகமா, தொண்டை தொண்டை இருமல் வந்துண்டா பேதி அடிச்சிருது தருணே. ஏய் என்னடா பையன் நீ? ஏ பா பார்த்து போக, பேதி அடிச்சிருது, ஊடு போகிற உழைக்கணும் உட்காந்துக்கிறேன்.
அது சூப்பரா இருக்குடா ஹரிஷ்.
இந்தா.
போட்டுக்கிறேன். போய் கொஞ்சம்.
வேற லெவல் மஞ்சள்.
ஆமாம், பூமணம்.
இதோட
ம் பூமணம் பீயில் பூவில் இருக்கிற.
இது.